Welcome to Ramesh real estate. Ramesh பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம ஒரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா செஞ்சேரிப்புத்தூர் ஏரியாவில் ஒரு எழுபது சென்ட் செம்மண் பூமி பற்றி பார்க்குறோங்க. பஞ்சாயத்து ரோட்லிங்க இந்த பூமி தானுங்க. பெரிய வாய்க்கால், பிஏபி வாய்க்கால் ஒட்டிய பூமி வந்துருங்க. எழுபது சென்ட்டுங்க. பூமி வாஸ்து பரவாண்டி இருக்குங்க, எந்த சைடும் இழுக்காதுங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் தண்ணி வாய்க்குங்க. பல்லடம் டு உடுமலை மெயின் ரோட்லேருந்து இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கிலோமீட்டரில் வந்துடலாமுங்க. இந்த ஏரியாவில் எப்போவுமே வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குங்க. சுற்றியுமே குடியிருப்பு வீடு தான் இருக்குதுங்க. வில்லேஜ் ஒட்டு மாதிரியும் வந்துருமுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான பூமிங்க. வாங்கி ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கும் அருமையான லேண்டுங்க. பெரிய வாய்க்கால் பார்த்தீங்கன்னா இதில் எப்பவுமே ஒரு ஆறு மாதம் வாய்க்கால் தண்ணி வருங்க. பெரிய வாய்க்கால் தார் ரோடு தெரியுது. தார் ரோட்லேருந்து ஒரு ஐம்பது அடி உள்ளே வந்தால் சரி பூமிங்க. வண்டி நிற்கிறதுல தார் ரோடுங்க. இதுவும் பஞ்சாயத்து ரோடுங்க. கிழக்கு பார்த்த மாதிரி வந்துருங்க பூமி. இது பார்த்தீங்கன்னா இதுக்கு அடுத்த சைட்டு கோயம்புத்தூர்காரதை வாங்கிக்கிறாங்க எழுபது சென்ட்டுங்க. நம்ம பார்க்குறது முன்னாடி சைட்டே பார்க்குறாங்க எழுபது சென்ட்டு. அந்த சைட்டு கோயம்புத்தூர்காரதை வாங்கிக்கிறாங்க. இந்த பூமி பார்க்கணுன்னா என் நம்பர் கால் பண்ணுங்கள், nine seven five one two seven double seven eight three. நன்றி, வணக்கம்.